රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට.
ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரசார கூட்டத்தின் மற்றுமொரு கட்டம் மன்னாரில் இன்று நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
ගෑස් තියෙනවා, ඩීසල් තියෙනවා, පෙට්‍රල් තියෙනවා.
கேஸ் இருக்கின்றது, டீசல் இருக்கின்றது, பெட்ரோல் இருக்கின்றது, மருந்து இருக்கின்றது, உரம் இருக்கின்றது. பொருளாதாரம் ஆரம்பமாகியுள்ளது. கடற்றொழில் முன்னெடுக்கப்படுகிறது. பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு செல்கின்றார்கள். இப்போது வந்து எம்மிடம் இதை கையளிக்குமாறு கூறுகின்றனர். தும்பு தடியால் அடித்து விரட்ட வேண்டும். உங்களுக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் அவர்கள் இருக்கவில்லை. இன்று எச்சில் வடித்துக் கொண்டு வந்து இதனை தாருங்கள், இதனை தாருங்கள் என கேட்கின்றார்கள். அவர்களுக்கா வாக்களிக்கப் போகின்றீர்கள்? இது கடினமான காலகட்டம். நான் கடினமான தீர்மானங்களை எடுக்க நேரிட்டது. ரூபாவின் பெறுமதியை வலுப்படுத்தி பொருட்களின் விலையை ஓரளவேனும் குறைத்துள்ளேன். நான் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அஸ்வசுமவை வழங்கியுள்ளேன். அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்தேன். ஆனால் அது போதாது. அடுத்த வருடத்தில் வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பேன் என்பதை கூற விரும்புகிறேன். புதிய செயற்திட்டங்களை ஆரம்பிப்போம். முதலாவதாக விவசாய நவீனமயமாக்கலை இங்கு கொண்டு வருவோம். புதிய பயிர் செய்கைகளை ஆரம்பிக்க உள்ளோம். மல்வத்தோயாவின் நீரை கட்டுக்கரை குளத்திற்கு கொண்டு வருவோம். கட்டுக்கரை குளத்தை இன்னும் 2 அடி உயர்த்துவோம். அப்படி செய்தால் நீர் இருக்கும். நாம் மேலும் உதவிகளை வழங்குவோம். முல்லைத்தீவு வவுனியாவை போன்று மன்னார் வைத்தியசாலையையும் அபிவிருத்தி செய்வோம். இங்கு ஒரு சிறந்த மீன்பிடி துறைமுகம் தேவையாக உள்ளது. அரச தனியார் துறை மற்றும் விவசாய நவீனமயமாக்கலின் கீழ் 1 லட்சம் பேருக்கு சுயதொழிலை பெற்றுக் கொடுப்போம். 1 லட்சம் பேருக்கு மானிய கடனை வழங்குவோம். பொருட்களையும் வழங்குவோம். ஒரு வருடத்திற்கு கொடுப்பனவையும் வழங்குவோம். இவர்களை இணைத்துக் கொள்வதற்கு தனியார் துறையினருக்கு நிதி உதவி வழங்குவோம். சுற்றுலா துறையை 2 மடங்காக அதிகரிப்போம். இங்கு பாரிய வளம் ஒன்று உள்ளது. மேலே பாருங்கள், சூரிய சக்தி. அதனை முழுமையாக பயன்படுத்துவோம். அதனை ஒரு மத்திய நிலையமாக மாற்றுவோம். கடற்கரை ஓரம் காற்றும் இருக்கின்றது அல்லவா, அதனையும் பயன்படுத்துவோம். அந்த வலுசக்தி இந்தியாவிற்கும் தேவைப்படுகிறது. நான் ஒரு திட்டத்துடனேயே இங்கு வந்துள்ளேன். இந்த பிரதேசத்தில் வாழும் முஸ்லிம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை பார்த்துக் கொள்வேன். LTTயினருடன் தொடர்புபட்டதால் சிறையில் வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுதலை செய்வதற்கு முயற்சிப்போம். மன்னாரில் உள்ள சிங்கள கிராமங்களை சேர்ந்தவர்கள் எவ்வித அச்சத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள அவசியமில்லை. அந்த 5 விகாரைகளையும் அமைத்து தருவோம். நாம் மன்னாரை அபிவிருத்தி செய்து மன்னாரில் இருந்து திருகோணமலைக்கு புதிய பாதை அமைப்போம். அதனை செய்வதற்கு ஆணை வழங்குங்கள். செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி கேஸ் சிலிண்டருக்கு அருகில் புல்லடியிடுங்கள். நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம் என கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன்.
අපි දිනනවා, අපි දිනනවා, අපි දිනනවා කියලා ප්‍රකාශ කරමින් වචන ස්වල්පය.
ஜனநாயகத்தை பாதுகாத்திருக்கின்றார். மீள்குடியேற்றம், புனர்வாழ்வளிப்பு, அதே போல வடக்கு அபிவிருத்திக்கான ஒரு தனி அமைச்சை உருவாக்கி அதன் மூலம் எமது பகுதி மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளையும் எதிர்காலத்தில் எடுத்து தர வேண்டுமென்றால் நாங்கள் இந்த மகானை மீண்டும் ஜனாதிபதியாக்க வேண்டும். காணிகள் விடுவிப்பு சம்பந்தமான, எமது மக்களுக்கு உறுதிகள் வழங்குகிற சம்பந்தமான, இவ்வாறான பல திட்டங்களை எமது ஜனாதிபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இது தொடர வேண்டும் என்றால் மீண்டும் எமது ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று.
இன்று ஒரு விளாம்பழம் போன்றுதான் இந்த கட்சிகளினுடைய நிலைகள் இருக்கிறது. கட்சிகள் ஒரு விளாம் கூடுகளாக இருக்கிறது. உள்ளே இருக்கின்ற பழங்கள் ரணில் விக்ரமசிங்கோடு இருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மஹரூப் அவர்கள் இந்த ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இப்போது ஜனாதிபதி அவர்கள் வந்து என் காதில் சொன்ன செய்தி என்னவென்றால், இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய அணியினர் மொத்தமாக ஜனாதிபதியை சந்தித்து அவருடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க பக்கம் இன்று அலை அலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இலங்கை வரலாறுல இப்படி ஒரு தலை இருந்ததும் இல்ல, இப்படி ஒரு தலைவர் இருந்ததும் இல்ல. நாட்டில் 6 தரக பிரதம மந்திரி ஆகின ஒரே ஆள் ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான். அந்த ஒவ்வொரு நேரமும் நாட்டை மீட்டி எழுப்பின ஒரு தலைவர். இன்றைக்கு தின்ன இல்ல, உடுக்க இல்ல, குடிக்க இல்ல, போலின் கேஸ் இல்ல. உடனடியாக ஷேக் ஹசீனாக்கு பேசுறாரு, இந்தியாவுக்கு பேசுறாரு, IMFக்கு பேசுறாரு, உலக வங்கிக்கு பேசுறாரு. எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, Ranil, you are there, we have no problem, we will support you.
இதேவேளை சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் மன்னார் தாழ்வுபாட்டிலுள்ள இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. சமகால அரசியல் விவகாரங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அகில இலங்கை இளைஞர் அமைப்பின் உப தலைவர் சட்டத்தரணி செல்வராசா தினேஷன் தலைமையில் பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகளின் முன்னாள் உறுப்பினர்களும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக அவர்கள் ஜனாதிபதியிடம் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்தது.